அவர்கள் இயேசுவை பார்த்தார்கள். உயிரோடும் உயிர்த்தெழுந்தும் வெற்றி பெற்ற ராஜாவாய் பார்த்தார்கள். முன்பு அஞ்சி ஓடின அந்த மனிதர்கள் இப்போது அசைக்க முடியாதவர்களாய் நின்றார்கள். கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் பன்னிரண்டு பேர். ஆனால் வேதாகமத்தில் பதினான்கு பேர் அப்போஸ்தலர்களாக சொல்லப்பட்டுள்ளனர். இவர்கள் கிறிஸ்து பிறப்பு முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்து மிகவும் கொடூரமாக இரத்த சாட்சியாக மரித்தார்கள். செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு மற்றும் யூதாஸ் காரியோத்து. இவர்கள் மரித்த இரண்டு சம்பவங்கள் மட்டுமே வேதத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றவர்கள் எப்படி மரித்தார்கள் என்பதை சரித்திரம் கூறுகிறது. அவர்கள் சுவிசேஷத்திற்காய் புறப்பட்டுச் சென்றார்கள். பாலைவனங்களையும் கடல்களையும் தாண்டி ராஜ்யங்களையும் பேரரசுகளையும் கடந்தனர். அவர்கள் சுவிசேஷத்தின் நெருப்பை எடுத்துச் சென்றனர்.
I bring you news of great joy, a message of hope and redemption for all.
உலகம் அவர்களை அடக்கியது, அவமதித்தது. ஆனால் அவர்களின் சாட்சியத்தை ஒருபோதும் மௌனமாக்க முடியவில்லை. முதலில் பேதுரு, கிபி அறுபத்து நான்கு. ரோம் நகரில் அடித்தள குகைகளில் விசுவாசிகள் மெதுவாக ஜெபிக்கிறார்கள். வெளியில் நீரோ மன்னனின் தோட்டங்களில் தீப்பந்தமாக எரியும் கிறிஸ்தவர்கள். பேதுரு மீனவராக இருந்தவர். யாரிடம் போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தியவர். முன்பு கிறிஸ்துவை மறுதலித்த பேதுரு பரிசுத்த ஆவியை பெற்று ரோமிலேயே இடி முழக்கமாய் பிரசங்கித்தார். அவர் எழுதியது, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். ஒன்று பேதுரு நான்கு பன்னிரண்டு. நீரோ மன்னனின் கோபத்தில் பேதுருவை சிலுவையில் அறைய தீர்மானித்தார்கள். அந்த சிலுவையை பார்த்தபோது அவர் சொன்னார், என் ஆண்டவராகிய இயேசுவைப் போல் அல்ல, நான் தகுதியற்றவன், என்னை தலைகீழாக அறையுங்கள் என்றார். அவ்வாறு பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டார். அவரது இறுதி மூச்சு ஒரு ஜெபமாக இருந்தது. ஆண்டவரே இயேசுவே, உமது மந்தையை பலப்படுத்தும். அவரது மரணம் ரோமையே உலுக்கியது. அவரின் விசுவாசம் இன்னும் நம்மை பலப்படுத்துகிறது.
இரண்டாவது அந்திரேயா, கிபி அறுபது முதல் எழுபதாம் காலகட்டம். முதலாவதாக கிறிஸ்துவை பின்தொடர்ந்தவர் அந்திரேயா. மற்றவர்களையும், அதாவது பேதுருவையே இயேசுவிடம் அழைத்தவர் அந்திரேயாதான். சீதியா, அதாவது இன்றைய உக்ரைன் மற்றும் ரஷ்யா பகுதிகள், துர்க்கி, ஆசியா மைனர், கடைசியாக கிரீஸிலும் நாகரிகமற்ற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து வந்தார். இவரை சித்திரவதை செய்து சிலுவையில் ஆணிகளால் அறையாமல் நீண்ட நாட்கள் கஷ்டப்படுவார் என்று நினைத்து அவரை கயிறுகளால் கட்டி தொங்கவிட்டனர். ஆனால் அது சாதாரண சிலுவை அல்ல, எக்ஸ் வடிவ சிலுவை. சிலுவையில் கூட அவரை சுமந்த படைவீரர்களுக்கே சுவிசேஷம் சொன்னார். ஆசீர்வதிக்கப்பட்ட சிலுவையே நான் நீண்ட நாட்களாக ஏங்கினேன் என்று அவர் கூறினார். இரண்டு நாட்களாக அவர் சிலுவையில் வேதனையுடன் தொங்கினார். ஆனால் அந்த சமயத்தில் கூட வழிபோக்கர்களிடம் இயேசுவை பிரசங்கித்து மூன்றாம் நாளில் இரத்த சாட்சியாக தன் உயிரை விட்டார். மூன்றாவதாக செபெதேயுவின் குமாரன் யாக்கோபு, கிபி நாற்பத்தி நான்காம் காலகட்டம். இவர் அப்போஸ்தலனாகிய யோவானின் சகோதரன். இடியின் மகன்கள் என்று அவரது ஆர்வமான குணத்திற்காக இயேசுவால் இப்படி அழைக்கப்பட்டவர். ஆரம்பத்தில் எருசலேமில் போதித்தார். பின்னர் அவர் ஸ்பெயின் சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். இவரே முதல் அப்போஸ்தலனாக இரத்த சாட்சியாக மரித்தவர். இவர் ஏரோது அக்கிரிப்பா ராஜாவின் ஆட்சியில் எருசலேமில் பட்டயத்தால் கொல்லப்பட்டார். இதை வேத வசனமும் உறுதிப்படுத்துகிறது. அப்போஸ்தலர் பன்னிரண்டு ஒன்று ரெண்டு வசனங்கள். நான்காவதாக அப்போஸ்தலனாகிய பர்த்தொலோமேயு. கலிலேயா நாட்டிலுள்ள கானா ஊரில் பாலஸ்தீன தேசத்தில் பிறந்த இவரின் இயற்பெயர் நாத்தான்வேல். இவர் கள்ளம் கபடற்ற மனதுடையவர். இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று இயேசுவாலே அழைக்கப்பட்டவர். யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழு. இயேசுவின் உயிர்த்தெழுதலை தொடர்ந்து பர்த்தொலோமேயு பல நாடுகளில் சுவிசேஷம் அறிவித்தார். இவர் இந்தியாவிற்கு, குறிப்பாக மதுரை, காஞ்சிபுரம் வரை நற்செய்தியை அறிவிக்க வந்தார். இந்துக்கள் மற்றும் பிராமணர்கள் மத்தியில் பணி செய்தார். இறுதியாக அர்மேனியா தேசத்திற்கு சென்றார். அங்கு நோயாளிகளை குணப்படுத்தவும் இறந்தவரை உயிர்ப்பித்தும் வந்தார். அர்மேனியாவில் சுவிசேஷம் அறிவித்த போது அங்குள்ள அரசன் அஸ்தியாகஸ் அவரை கொல்ல ஆணையிட்டான். மரண தண்டனை வழங்கினான். பர்த்தொலோமேயு உயிருடன் இருக்கும்போதே இவரது தோலை உரித்து இரத்தம் சிந்த தலைகீழாக தொங்கவிட்டு சித்திரவதை செய்து அவரது தலையை வெட்டி பின்னர் இவரின் உடலை கடலில் வீசினார்கள்.
ஆயுள் முழுவதையும் ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபடுத்தி ஆயிரக்கணக்கான ஆத்துமக்களை இரட்சிப்புக்குள் வழிநடத்தி இயேசுவுக்காக இரத்த சாட்சியாய் மரித்தார். ஐந்தாவதாக அப்போஸ்தலனாகிய பிலிப்பு. இயேசு கிறிஸ்துவுக்கும் அவரது சீடர்களுக்கும் உணவு தயாரிக்கும் பொறுப்பு பிலிப்புவுக்கே கொடுக்கப்பட்டது. அவர் பெத்சாயிதா என்னும் ஊரில் பிறந்தவர். அதே ஊரில் அந்திரேயாவும் பேதுருவும் இருந்தார்கள். பிலிப்புதான் பர்தோலோமேயுவை இயேசுவிடம் அழைத்து வந்தவர். அப்போஸ்தலனாகிய பிலிப்புவும் மற்றவர்களைப் போலவே நற்செய்தியை அறிவிக்க பல தேசங்களுக்கு சென்றார். முதலில் சிரியா, பின்னர் பிரீகியா, துர்க்கி பகுதியிலும் இன்னும் அநேக இடங்களில் சுவிசேஷம் அறிவித்தார். இவர் சிந்திக்கும் இயல்பு கொண்டவர் என்பதால் அடிக்கடி கேள்விகள் கேட்பவர். கிபி எண்பது முதல் தொண்ணூறாம் காலகட்டத்தில் இறுதியாக அவர் துருக்கியில் பிரீகியா நாட்டில் சுவிசேஷம் அறிவித்த போது இந்த நகரத்தார் சர்ப்பத்தை கடவுளாக வழிபட்டு வந்தனர். எதிர்ப்புகள் அதிகமானதால் கோயில் பூசாரிகள் இவர் மேல் பொறாமை கொண்டு ஒரு சிலுவை மரத்தில் தலைகீழாக சிலுவையில் அறைந்து பின் அவரை கல்லால் அடித்துக் கொன்றார்கள். என் கர்த்தராகிய இயேசுவை விட்டு விலக மாட்டேன், அவரை மறுக்க மாட்டேன் என்று அவர் தனது இறுதி நேரத்தில் கூட இயேசுவுக்காக நின்றவர். ஆறாவதாக அப்போஸ்தலன் யோவான். அன்பின் சீடன் என்று அழைக்கப்பட்டவர் இந்த யோவான் தான். இயேசு அவரை அழகான நண்பர் என்று அழைத்தார். இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்த ஒரே சீஷனும் இவரே. யோவான் பதிமூன்று இருபத்தி மூன்று. இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் காட்சிகளிலும் அவரது பங்கு மிக முக்கியமானது. இவர் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு வல்லமையாக சம்பவிக்க வேண்டியவைகளை வெளிப்படுத்தின விசேஷமாக எழுதியவர்.
I am the Alpha and the Omega, the first and the last, the beginning and the end.
ரோமில் அப்போஸ்தலனாகிய யோவான் சுவிசேஷத்திற்காக கைது செய்யப்பட்டார். அவரை கொல்ல முயற்சித்து கொதிக்கும் எண்ணெயில் வீசினார்கள். ஆனால் அற்புதமாக அவருக்கு எந்த காயமும் உயிர் சேதமும் ஏற்படவில்லை. உயிருடன் பத்திரமாக வெளியே வந்தார். அதனால் அவரை விஷப்பூச்சிகள் நிறைந்த பத்மு தீவுக்கு நாடு கடத்தி அவர் அங்கு சிறை வைக்கப்பட்டார். அங்கு கல் உடைக்கும் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டார். அப்போது எழுதியதுதான் வெளிப்படுத்தின விசேஷம்.
I am the Alpha and the Omega, the first and the last, the beginning.
கிபி நூறாம் ஆண்டில் தனது முதிர் வயதில் இயற்கையான மரணம் அடைந்தார். இயேசுவின் சீஷர்களில் இவர் ஒருவரே இயற்கையான மரணம் அடைந்தவர். ஏழாவதாக தோமா. கிபி ஐம்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி இரண்டு ஆகிய காலகட்டம்.
திதிமு எண்ணப்பட்ட தோமாவின் பெயர் அர்த்தம் இரட்டை என்று பொருள்படும். சந்தேகித்த தோமா என்று அடிக்கடி அழைக்கப்படுகிறார். ஆனால் அவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை பார்த்ததும் சொன்னார், என் ஆண்டவரே, என் தேவனே என்று. இது இயேசுவை பற்றி சொல்லப்பட்ட மிக வலிமையான விசுவாச அறிக்கையாகும். அவர் தைரியசாலியும் கூட. யோவான் பதினொன்று பதினாறாம் வசனத்தில் தோமாவின் வார்த்தைகள் உள்ளன. நாம் போய் அவரோடு சேர்ந்து இறப்போமாக என்று இயேசுவுக்காக தைரியமாய் நின்றவர். தோமா கிழக்கு நாடுகளுக்கு சுவிசேஷத்தை எடுத்துச் சென்றார். பெர்சியா, மீதியா போன்ற இடங்களிலும் கிபி ஐம்பத்தி ரெண்டில் நம் இந்தியா வந்தார். கேரளா, சென்னையில், மயிலாப்பூர் போன்ற இடங்களில் அவர் சுவிசேஷம் அறிவித்தார். கிபி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மலபார் பகுதிக்கு வந்த தோமா ஏழு திருச்சபைகளை நிறுவினார். பின்பு தமிழ்நாட்டில் மயிலாப்பூரில் நற்செய்தி அறிவிக்கும் போது கோவில் பூசாரிகள் அவரை கொலை செய்ய யோசித்து ஈட்டியால் பின்புறம் குத்திக் கொண்டனர். நம் தமிழ்நாட்டில் தோமா இரத்த சாட்சியாக மரித்தார். தமிழ்நாட்டில் சாந்தோம் பகுதியில் உள்ள தோமாவின் நினைவிடத்தை நாம் பார்க்கும்போது நம் விசுவாசத்தை, குறிப்பாக தமிழர்களின் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறதாக அமைகின்றது. எட்டாவதாக மத்தேயு. கலிலேயா நாட்டில் பிறந்தவர் மத்தேயு. அரசாங்க பணி செய்தவர். வரி வசூலிப்பதுதான் இவர் வேலை. இவர் முன்பு லேவி என்று அழைக்கப்பட்டார். மார்க் இரண்டு பதினாலு, லூக்கா ஐந்து இருபத்தி ஏழு ஆகிய வசனங்கள். மத்தேயு யூத கிறிஸ்தவர்களுக்காக இயேசுவின் போதனைகளை அராமிய மொழியில் எழுதினார். இவர் எழுத்தறிவு மிகுந்தவர். பின்னர் கிபி எழுபதாம் ஆண்டில் கிரேக்க மொழியில் எழுதிய மத்தேயு சுவிசேஷம் வேதாகமத்தில் சேர்க்கப்பட்டது. தேவனுடைய ராஜ்யம் என்ற வார்த்தையையே இவர் அதிக முறை பயன்படுத்தி மக்களை விழிப்படைய செய்தார். மத்தேயு சுவிசேஷத்தில் கூறப்பட்டுள்ள இயேசுவின் மலை பிரசங்கம் இந்திய தேச தந்தையான மகாத்மா காந்தியின் இருதயத்தை தொட அது சத்தியாகிரக போராட்டமாகி இந்தியாவிற்கு விடுதலை கிடைக்க செய்தது. எனவே இந்தியாவை விடுதலை பெற செய்ததற்கு ஒரு கருவியாக காணப்பட்டது நம் பரிசுத்த வேதாகமம் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிசேஷம் அறிவிக்க முதலில் யூதேயா, அடுத்து ஈரான் பகுதியில் பார்த்தியா, கடைசியாக எத்தியோப்பியா வரை சென்று இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்தார். கிபி அறுபது முதல் எழுபதாம் ஆண்டில் சுவிசேஷம் அறிவிக்கும் போது அங்குள்ள ஆட்சியாளர்களின் எதிர்ப்பால் வாளினால் குத்தி கொல்லப்பட்டார்.
I will not be swayed by your anger, for the truth is on my side. For Rum!
சில குறிப்புகள் அவரை தரையோடு சேர்த்து ஆணி அடித்து அதன் பிறகு தலைவெட்டப்பட்டு மரித்தார் என்று கூறுகின்றன.
ஒன்பதாவதாக அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு. இவரை சின்ன யாக்கோபு என்று அழைப்பார்கள், ஏனென்றால் இவர் உயரத்தில் குள்ளமானவர். யூத மத நெறியில் மிகுந்த பற்றுடையவர். யூத சட்டங்களை மிகவும் ஊக்கமாக கடைபிடிப்பவர். இவர் எருசலேம் பகுதியில் தங்கி சுவிசேஷம் அறிவித்தார். யூதர்களுக்கும் எருசலேம் சபைக்கும் முக்கிய வழிகாட்டியாக இருந்தார். யூத குருவான அன்னாசு என்பவன் இவருக்கு எதிராக எழும்பி ஒரு கூட்டத்தாரை கூட்டி வந்து இவரை பிடித்து ஆலயத்தின் உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு அவர் உயிரோடு இருந்ததால் பின்னர் கல்லை எறிந்து மக்கள் அனைவரும் பார்க்கும் வண்ணம் குருதி சிந்த துடிதுடிக்க கொலை செய்தான். இவரின் மரணத்தைக் கண்ட மக்கள் இன்னும் அதிகமாக கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தார்கள். பத்தாவதாக அப்போஸ்தலன் ததேயு. இவருக்கு யூதா, யூதா ததேயு, லெபேயு என்ற பெயர்களும் உண்டு. ததேயு என்பதற்கு இதயம் என்ற பொருள். அவர் இயேசுவிடம் ஒரு முறை கேள்வி கேட்டார். ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தப் போகிற காரணம் என்ன என்றான். யோவான் பதினாலு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது. இது அவர் ஆழமான ஆன்மீக உணர்வு கொண்டவர் என்பதை காட்டுகிறது. கிபி அறுபத்தி ஐந்து முதல் எண்பது ஆண்டுக்குள் ததேயுவாகிய யூதா என்பவர் முதலில் எருசலேம், யூதேயா பகுதிகளில் சுவிசேஷம் அறிவித்தார். பின்னர் சிரியா, அர்மீனியா, பெர்ஷியா போன்ற இடங்களுக்கு போய் பிரசங்கித்தார். பெர்ஷியாவில் அவர் கோடாரியால் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். சுவிசேஷத்தின் நிமித்தம் கொல்லப்பட்டார். பதினொன்றாக அப்போஸ்தலனாகிய சீமோன். இவர் ஆர்வமிக்கவராய் உற்சாகமிக்கவராய் இருந்ததால் கானானியனாகிய சீமோன் என்றும் அழைக்கப்பட்டார். மத்தேயு பத்து நான்கு, லூக்கா ஆறு பதினைந்து, அப்போஸ்தலர் ஒன்று பதிமூன்று ஆகிய வசனத்தில் இவர் பெயர் உள்ளது. இவர் முன்பு சீலட்ஸ் என்ற தேசியவாத குழுவைச் சேர்ந்தவர். ரோமருக்கு எதிராக போராடும் உற்சாகக்காரர். ஆகவேதான் கானானியன் என்று அழைக்கப்பட்டார். இயேசுவின் ராஜ்யம் பூமியில் ரோம் ராஜ்யத்தை வீழ்த்தி நிறுவப்படும் என எதிர்பார்த்தவர். ஆனால் பரிசுத்த ஆவியின் நிரப்புதலுக்கு பிறகு அவரின் உற்சாகம் சுவிசேஷத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மற்றவர்களைப் போலவே அவர் எகிப்து, லிபியா, அர்மீனியா, பெர்ஷியா போன்ற இடங்களில் சுவிசேஷம் பிரசங்கித்தார். இவரது மரணம் குறித்து பல்வேறு மரபுகள் உள்ளன. சிலர் இவர் வெட்டி கொல்லப்பட்டார் என்றும், சிலர் இவர் சிரியாவில் சிலுவையில் அறையப்பட்டார் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இவரும் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாய் தன் ஜீவனை விதைத்தார்.
பன்னிரெண்டாவதாக அப்போஸ்தலாகிய மத்தியா. யூதாஸ் காரியோத் தற்கொலை செய்த பின் சீஷர்கள் யூதாசின் இடத்தை நிரப்ப மத்தியாவை தேர்ந்தெடுத்தார்கள். அப்போஸ்தலர் ஒன்று இருபத்து மூன்று முதல் இருபத்து ஆறு வரை. மத்தியா என்றால் தேவனின் பரிசு என்று அர்த்தம். யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் உயர எடுத்துக் கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் மத்தியா அவர்களோடு இருந்தவர் என தெரிவிக்கிறது வேத வசனம். அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி ஒன்று. அவர் கப்பதோகியா, துர்க்கி பகுதி, காஸ்பியன் கடற்கரை, எத்தியோப்பியா போன்ற இடங்களில் சுவிசேஷம் பிரசங்கித்தார். கிபி எண்பது முதல் தொண்ணூறாம் காலகட்டம் அவரை கல் எறிந்தும் பின்னர் தலைவெட்டப்பட்டும் கொல்லப்பட்டார். அவரது பெயருக்கு ஏற்ப உண்மையாகவே கர்த்தரின் பரிசு ஆனவர். கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணித்த அப்போஸ்தலர்களின் வாழ்க்கையும் அவர்களது உயிர்தியாகவும் நமக்கு பெரிய சாட்சி. அவர்களின் தியாகம் நம் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. நாமும் நம் வாழ்க்கையில் சுவிசேஷத்திற்காக அன்போடு உறுதியோடு நிற்க அழைக்கப்படுகிறோம். இந்த சாட்சி எப்பொழுதும் நம் இதயங்களில் எரியும் தீபமாக இருக்கட்டும். கர்த்தாவே, உமது அப்போஸ்தலர்களின் விசுவாசத்தையும் தியாகத்தையும் நினைத்த போது நாங்களும் அதே உறுதியுடன் உம்மை பின்பற்ற தகுதியானவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். சத்தியத்திற்காக துணிச்சலாக நின்ற அவர்களைப் போல நாங்களும் எப்போதும் உம்மை நேசித்து உமது சித்தத்திலே நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.